வணக்கம். நேற்று தமிழம் பதிப்பகத்தில் இந்தி எதிர்ப்பு போரில் ஈவேரா பித்தலாட்டம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியீடு செஞ்சிருக்கிறாங்க. அதை வெளியிட்டதுனால இன்னைக்கு புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிற தமிழம் பதிப்பகத்துக்கு மிகப்பெரிய மிரட்டல் வந்து இந்த புத்தக கண்காட்சியிலிருந்து தமிழம் பதிப்பகத்தை எடுத்துடணும்னு சொல்லியும், இல்லை இந்த புத்தகத்தை இங்கே விற்கக்கூடாதுன்னு சொல்லியும் போலீஸ் தலைமையில் வந்து புத்தகங்களெல்லாம் வாரிட்டு போயிருக்காங்க. இதே போன்று சென்ற வருடம் புத்தக கண்காட்சியில் டிஸ்கவரி புக் பேலஸ் அவங்க வந்து ழான்ற புத்தகத்தை seeman அவர்களோட தலைமையில் வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்டதுனால அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் அவங்களுக்கு இந்த முறை நடக்கிற 49வது புத்தக கண்காட்சியில் அவங்களுக்கு இடம் கொடுக்கல. இது போன்ற வரம்பு மீறிய அதிகார வர்க்கம் செய்ய திமுகவை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்களேன்.
பொதுவாக வரலாறு இருக்கிறவங்க மற்றவர்களுடைய வரலாற்றை திருட மாட்டாங்க. இந்த திமுகவுக்கா இருக்கட்டும், திராவிடம் பேசக்கூடிய பெரியார் இயக்க தோழர்களுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து வரலாறு என்பதே கிடையாது. அவங்களுக்கென்று வரலாறை வந்து ஜோடிக்க முடியாது. ஆனா இவங்க ஒரு வரலாறு ஜோடிக்கிறாங்க. பெரியார் தான் வந்து தமிழர்களுக்கு வந்து பகுத்தறிவை ஊட்டுனாரு, சுயமரியாதை அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவங்க வந்து ஜோடிக்கிறாங்க. அப்ப அந்த ஜோடிப்பை வந்து பொய்ன்னு வந்து வரலாற்றுல உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இவங்க ஜோடிக்கிற வரலாற்றுக்கும் உண்மையான வரலாற்றுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்ப அந்த உண்மையான வரலாற்றை பேசக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து புத்தகங்கள் போடுவது. முதல்ல வந்து ஈழத்து சிவானந்த அடிகளாருடைய நிலைப்பாடு வந்து என்னவாக இருக்கு அப்படின்னா வந்து, ராஜாஜிக்கு நான் தான் முதல்ல இந்தி திணிப்பை எதிர்த்து நான் கடிதம் எழுதினேன் அப்படின்னு சொல்லும் போது வந்து அவருடைய பங்களிப்பை வந்து இவங்க மறுக்கவே கூடாதுல்ல. 1938 சென்னை கடற்கரையில இந்தி எதிர்ப்பு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டின் தலைவர் வந்து தமிழ் பார்ப்பனர் நாவலர் சோமசுந்தர பாரதி அப்படிங்கிறவர். அவர் முன்னிறுத்தவே இல்லையா. அந்த மாநாட்டுல பேச கூப்பிட்ட 10 பேச்சாளர்ல ஐயா ஈவே ராமசாமி ஒருத்தர். அந்த ஒட்டுமொத்த மாநாட்டின் நோக்கத்தையே இவர் ஒருத்தர் தான் வந்து முன்னிறுத்தினாருங்கிற மாதிரி, இந்திய எதிர்ப்பு மாநாட்டினுடைய முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொன்னதே ஈவே ராமசாமி அப்படின்ட்டாங்க. ஆனா உங்களுக்கு அந்த மாநாட்டை பத்தி நம்ம படிக்கும்போது அந்த மாநாட்டினுடைய வரவேற்புரை செய்யறது வந்து யார் அப்படின்னா கரந்தை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் உமா மகேஸ்வரனார் அப்படிங்கிறவர். அவர் வரவேற்புரையிலே சொல்லிட்டாரு தமிழ்நாடு தமிழருக்கேன்னு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, 1938 எங்களுடைய தந்தை பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்று பேசிவிட்டார் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப என்ன பண்றது அப்படின்னா, உண்மையான வரலாற்றை எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு வலிக்கும். ஏன்னா அவங்க வரலாறு என்பது ஜோடிக்கப்பட்ட வரலாறு.
சரி, இந்த புத்தகம் வந்து இப்ப மறுபதிப்பு தான்.
ம்.
மறுபதிப்பு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மறுபதிப்பை எதுக்கு இவ்வளவு தீவிரமா இது பண்றாங்க?
இல்ல, அதை தான் நான் சொல்றேன்.
மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னா, மக்கள் போய் படிச்சுட்டாங்கன்னா, ஏன்னா இவங்களுடைய
புத்தகம் எல்லா இடத்துக்கும் கிடைக்குதா?
இல்ல நான் எனக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கும்.
இல்ல புது பதிப்பு கிடைச்சிருக்கு, பழைய பதிப்பு கிடைக்கல.
பொது பழைய பதிப்பு வந்து கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா வந்து தேடுனா இப்ப இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இயக்கக்கூடிய அச்சகத்துக்கு.
ஸோ அது கிடைக்காததுனால இதை மறுபதிப்பா வந்து தமிழம் வெளியிடுறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அது நான் நேத்து நான் தமிழம் பதிப்பகத்துக்கு அங்க அரங்குக்கு போய் பேசும்போது வந்து கிட்டத்தட்ட 50 புத்தகங்களை வந்து அவங்க எடுத்துட்டு போனதாகவும், அங்க பப்பாசி மூலமா வந்து நெருக்கடிகள் கொடுத்ததா சொல்றேன். இவ்வளவு பிரச்சனைகள் தேவையில்லை, இவ்வளவு விஷயங்கள் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால வந்து அவங்க அவங்க வந்து உண்மையான வரலாற்றை பார்த்து பயப்படுவாங்க.
இல்ல இப்ப இவங்களோட எதிர்பார்ப்பு என்ன? இப்ப இந்த புத்தக கண்காட்சியில இந்த
அவங்க திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வச்சது, திராவிடம் தான் தமிழர்களை பகுத்தறிவை ஊட்டியது அப்படின்னு எல்லா தமிழர்களும் ஒத்துக்கணும்.
இல்ல இதன் மூலம் அவங்க செய்ய நினைக்கிறது இந்த புத்தக கண்காட்சியில இருந்து அந்த புத்தகத்தை அகற்றிட்டா மக்கள்கிட்ட இந்த புத்தகம் போய் சேராதுன்றது நம்பிக்கையா? இல்ல இது வெளிவராமையே தடுத்து
நீ தமிழ் தமிழ்னு பேசாத, தமிழ் தமிழ்னு பேசினா அதுக்கு தான் நான் திராவிடம்னு ஒண்ணு வச்சிருக்கேன். திராவிடம் நான் எதுக்கு வச்சிருக்கேன்? உன்னை ஏமாத்துறதுக்கு வச்சிருக்கேன். உனக்கு என்ன வரலாறு இருக்கு? என் வரலாறு தான் உன் வரலாறு. திராவிடம்னு சொல்லு, தந்தை பெரியார்னு சொல்லு, பேரறிஞர் அண்ணான்னு சொல்லு, நீ தமிழ் தமிழ்லாம் பேசாத அப்படின்னு சொல்றேன். தமிழ் தமிழ்லாம் பேசுனா உன்னை வந்து நான் எப்படிதான் அடக்குமுறை செய்வேன்
இதற்கு முன்னாடி கருணாநிதி தலைமையேற்றிருக்கும் போது இப்படி வெளிப்படையான ஒரு இது நடக்கல.
அப்படி இல்லை.
இல்ல இப்ப இவங்க செய்யற மாதிரி ஒரு வெளிப்படையான இது இல்லாம மறைமுகமாகவே
கருணாநிதி வந்து த பிக்கெஸ்ட் ஸ்கவுண்டர், பிக்கெஸ்ட் ஸ்கவுண்டர்.
இல்ல இல்ல நான் அவருக்கு சப்போர்ட்டா சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவங்கள மாதிரி இந்த வெளிப்படையா எதையும் செய்யல அவங்க. எல்லாமே மறைமுகமாகவே எல்லாம் செய்யுது. ஆனா இன்னைக்கு இவ்வளவு
அறிஞர் குணான்னு ஒரு ஐயா இருந்தாரு, திராவிடத்தால் வீழ்ந்தோன்னு ஒரு நூல் எழுதினாரு. அந்த குணாவை எதுக்கு சிறைப்படுத்தினாங்க? அவர் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை பெங்களூர் கர்நாடகா மாநிலத்துக்கு தள்ளியது யார்? கருணாநிதி பண்ண அயோக்கியத்தனம்லாம் வெளியில வரல தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட. இப்போ நிறைய இப்ப யூடியூப் சேனல் வருது, அதனால நமக்கு தெரியுது.
வருது. அதுதான் சொல்றேன், அதுதான் இப்ப வெளிப்படையா தெரியுது. இப்ப தெரியும் போது இவங்க இந்த விஷயத்த செய்யறாங்க. சரி, இப்ப நேத்து நடந்த இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட நம்ம தமிழ் மக்கள் அத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்கு.
ம்
அப்ப திராவிடத்தால் ஒருங்கிணைக்க முடிஞ்ச விஷயம் இன்னைக்கு தமிழர்கள் ஒன்றிணைஞ்சு இது ஒரு பெரிய போராட்டமா கொண்டு போகல, ஒரு பப்பாசியை முடக்கல.
ம்
பப்பாசின்றவங்க வந்து ஆளுங்கட்சியோட அடிமையா செயல்படுறாங்கன்றதை இது மூலமா ஒவ்வொரு விஷயத்திலையும் காட்டுறாங்க.
ம் ம் ம்.
அப்ப இதுக்கு தமிழர்கள் ஒன்றுபடணும்.
இல்ல, நம்ம முக்கியமா வந்து நம்ம கிட்ட இருக்கிறது வந்து அதிகாரம் தான் முக்கியம். இப்ப ஸ்டாலின்ங்கிற ஒரு தனி மனிதனுக்கு வந்து இவ்வளவு வேலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது.
அவர்கிட்ட இருக்கிற அதிகாரம், எல்லா மட்டங்களும் இருக்கக்கூடிய அதிகாரம். நீங்க இன்னைக்கு கூட பாக்குறீங்க, திராவிட இயக்க வரலாற்று புரட்டுகள் மேல வந்து ஒரு பேப்பர் வந்து ஒட்டுறாங்க. அந்த அதிகாரம், அந்த தைரியம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? முதலமைச்சர் வந்து நம்மால, துணை முதலமைச்சர் நம்மால, எல்லாமே அவங்க ஆளுன்னு இருக்கும்போது யாருனாலும் எதுனாலும் பண்ணலாம்.
உச்சபட்ச அதிகாரம்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், திமுக காரங்க வந்து வெளிப்படையா வந்து போதைப் பொருட்கள் விற்கிறாங்க. காரணம் என்ன?
எப்படி இருந்தாலும் ஸ்டாலின் நம்மளை வெளியில எடுத்துவாருங்கிற ஒரு அதிகாரம் ஒரு ஆமா நம்ம கிட்ட அது இல்லை.
அதிகாரம் இருக்கிறதுனால
ஆனா நம்ம வந்து நம்மளும் வந்து அந்த நூலை வந்து நிறைய வாங்கி படிக்க தான் முடியுமே தவிர, நம்ம வந்து இவங்களை இப்ப இந்த மேடை கூட அதுக்காக போடப்பட்ட மேடை தான். நம்ம அறிவு தளத்துல வந்து பயணிக்கிறோம், அறிவு தளத்துல வந்து சொல்றோம். இதுதான் நம்ம செய்ய முடியும்.
இல்ல, நம்ம தமிழர்கள் ஒருங்கிணைஞ்சு இதை ஒரு போராட்டமாகவோ இல்ல நாங்க தொடர்ந்து இது மாதிரி ஒரு அடக்குமுறையை எதிர்த்தோ யாரும் போராடுற மாதிரி தெரியலையே.
நம்ம
நாம் தமிழர் மாதிரி ஒரு அமைப்பு போராடுது தவிர
இல்ல, நான் தமிழர்கள் வந்து அதான் நான் சொல்றேன், ஒரு மிதமிஞ்சிய ஒரு போதையில இருக்கிறாங்க.
எவ்வளவு நாள்
திராவிடம் எவ்வளவு அவ்வளவுதான் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வரலாறே தெரியலையே, வரலாறே தெரியாது. நீங்க வரலாறு தெரியாத ஒரு இனத்துக்கிட்ட இதுதான்
அதனாலதான் இப்ப நாம் தமிழருடைய வெற்றி தள்ளி போய்கிட்டே இருக்கிறார்.
ஆமா, இருக்கலாம் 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 இருக்கலாம். ஏன்னா வந்து 100 ஆண்டுகளா வந்து திராவிடம்ங்கிற ஒரு பொய் மாயை இருக்கு. அதுக்கு முன்னாடி 500 ஆண்டுகளா உங்களுக்கு வரலாறே கிடையாது, வரலாறே கிடையாது. என்ன வரலாறு தெரியும் உங்களுக்கு?
எல்லாமே மறைக்கப்பட்ட வரலாறு, மறுக்கப்பட்ட வரலாறு,
சின்ன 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 ஆமா சின்ன சின்ன நாடுகள்ல கூட வந்து அரண்மனைகள் இருக்கு, கொத்தளங்கள் இருக்கு, வேட்டை அரண்மனைகள் இருக்கு. ஆனா நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அழிச்சிட்டாங்களே, அழிச்சிட்டாங்க.
நீங்க எதை வச்சு உங்க வரலாறை மீட்டெடுப்பீங்க? சங்ககால இலக்கியங்களை வச்சா எத்தனை பேர் சங்ககால இலக்கியங்கள் படிப்பாங்க? ஆனா கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். நீங்க 600 வருஷமா வீழ்ந்துட்டு உடனே 15 வருஷத்துல தேர்தல் களத்துல போட்டிட்ட 8 வருஷத்துல வந்து ஆட்சியை பிடி ஆட்சி அப்படின்னா எப்படி பிடிக்கிறது? Everything should take its own time. அப்படின்னா சரியா இருக்கும். அது நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நேரம் ஆகத்தான் செய்யும். சரி, நன்றி.
நன்றி.